ஓம் குருவே போற்றி, ஓம் குருவே துணை, ஓம் குருவே எல்லாம். குருவே வழி விழி அனைத்துமாய் உள்ளார். குருவை மறக்காமல் ஓம் அருள்மிகு ஐயா அரசியை கருவூரார் திருவடியே சரணம். ஓம் அருள்மிகு ஐயா அரசியை கருவூராரே போற்றி எழுந்தருளுக. கோசலேற்றங்கரை கருவூராரே குருதேவரே போற்றி எழுந்தருளுக. சூரியநாத் கருவூராரே குருதேவரே போற்றி எழுந்தரு உங்களோட பாதமே சரணம். ஓம் அருள்மிகு எட்டுக்கை காளியம்மன் ஆலயத்தில் நாளை மாலை மிளகாய் ஏகம் அஷ்டமி பூஜை, அட்டமி என்று கூறணும் பூஜை நடைபெற உள்ளது நாளை மாலை. ஒவ்வொருவரும் திரளாக வந்து கலந்து கொண்டு அம்மன் அருளை பெற்று, பைரவர் அருளை பெற்று, கருப்புசாமி அருளையும் பெற்று, சிவபெருமான் அருளையும் பெற்று நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்திட குருதேவர் பாதத்தை தொட்டு இந்த யாகம் யக்னி வேள்வி ஹோமம் நடைபெறும். ஒவ்வொருவரும் முழுமையாக வந்து கலந்து கொண்டு அருளும் பொருளும் செல்வங்களும் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்திட, எதிரிகள் தொல்லை இல்லாமல் வாழ்ந்திட அருள் புரிந்து அழைக்கின்றோம், அழைக்கின்றோம், அழைக்கின்றோம். பெருவாரியாக வந்திருந்து இந்த யாக வேள்வியில் கலந்து கொண்டு மிளகாய் வாங்கி உங்கள் கையால் ஒரு கைப்பிடி மிளகாயை அம்மனை எட்டுக்கை அம்மனை வேண்டிக் கொண்டு முழுமையாக அந்த ஏகத்தீயில் போட்டுவிட்டு சென்றால் உங்களுக்கு அனைத்து செல்வங்களும் பெருகும். நோய் நொடி இல்லாமல் கேட்கிற வரத்தை அம்மன் எட்டுக்கை அம்மன் தரும். முழுமையாக இந்த அம்மனை தரிசித்து குரு அருளும் பெற்று தாய் தந்தை அருளையும் பெற்று உங்கள் முன்னோர்கள் இருபத்தி ஏழு இருபத்தோரு தலைமுறைக்கு முன்னோர்கள் பாவங்களும் சாபங்களும் நீங்கி பெருவாழ்வு வாழ்ந்திட அழைக்கின்றோம். திருவானையால் அழைக்கின்றோம் குருவானை. ஓம் குருவே போற்றி, ஓம் காளி சக்தியே போற்றி, ஓம் சிவனும் சக்தியுமே போற்றி, ஓம் காளியம்மனே போற்றி. எழுந்தருளுக.